ஜோதிடத்தை நாடி வந்த அன்பு நேயர்களுக்கு வணக்கமுங்க. எத்தனையோ வீடியோ பார்த்தாலும் இந்த ஒரு வீடியோ உண்மையா கஷ்டப்படுறவங்க வாழ்க்கையை மாற்ற போகுதுங்க. அப்படி என்ன இந்த வீடியோல இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையா பாக்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உங்ககிட்ட வந்து சேருமுங்க. எப்பவுமே ஒரு நல்ல விஷயத்தை தொடங்குவதற்கு முன்னாடி எம்பெருமான் முருகனை மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை சொல்லிக்கிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணிடுங்க. ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம். வணக்கமுங்க. இன்னைக்கு நம்ம ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி பேச போறோமுங்க. கிரக நிலை மாற்றங்கள். இந்த கிரக நிலைகள் மாற்றத்தினால நமக்கு என்னென்ன லாபங்கள் நடக்க போகுது, எப்படி அதை லாபமா மாத்திக்கிறது அப்படிங்கிறத பத்தி தான் இன்று பேச போறோமுங்க. அவசியமா இந்த காணொலியை மிஸ் பண்ணாம பாருங்க. உங்க வாழ்க்கையில உங்க வீட்டுல எத்தனை பேர் ஜாதகம் பார்த்திருக்கீங்க? நீங்க ரிஷப ராசியா இருக்கலாம், மேச ராசியா இருக்கலாம், மிதுன ராசியா இருக்கலாம், 12 ராசியில ஏதாவது ஒரு ராசியா நீங்க இருப்பீங்க. இப்போ இந்த ராசிக்காரர்கள் இவங்க தான் இதை பார்க்கணும், அவங்க தான் பார்க்கணும்னு இல்லை, எல்லா ராசிக்காரர்களுக்குமே நாங்க இந்த விஷயத்த போடுறோமுங்க. ஒளிப்பதிவா நாங்க பதிவேற்றி உங்களுக்கு கொடுக்கறோமுங்க. அதுல ரொம்ப முக்கியம், நீங்க பார்த்துட்டு பார்க்கலன்னா கூட யாருக்காவது நீங்க ஷேர் பண்ணுங்க. ஏன்னா சில நேரங்கள் நமக்கு ஒரு பொன்னான வாய்ப்புகளை கொடுக்குமுங்க. ரொம்ப அற்புதமான தருணங்களை ஏற்படுத்துமுங்க. அதுல அப்படி ஒரு தருணம் தான் இந்த காலகட்டமுங்க. இந்த காலகட்டம் நம்ம வாழ்க்கையில எதிர்பாராத திருப்பங்களை எளிதா கொடுக்கக்கூடிய நேரமுங்க. ரொம்ப கனவு கண்டு இருப்போம் இல்லையா? நிறைய விஷயங்களை ரொம்ப கனவா வச்சிருந்தாங்க, நடக்கவே இல்லை. ரொம்ப எதிர்பார்க்கிறேன், கை கொடுக்கவே இல்லை. இப்படி பல புலம்பல்கள் கூட நம்ம மனசுல இருக்குமுங்க. அதுக்கெல்லாம் இப்போ ஒரு தீர்வு முத்தாய்ப்பா ஏற்படுத்தக்கூடிய நேரமுங்க. தீர்வுனா என்னன்னா நாம நினைக்கிறது நடக்கும், அதுதாங்க தீர்வு. அப்படி இந்த தீர்வுக்குள்ள சில சூட்சமங்கள் காத்திருக்குதுங்க. இதுல எதை செஞ்சா நமக்கு எளிமையா தீர்வு கிடைக்க போகுது அப்படிங்கிறத பத்தி அழகா உங்களுக்கு பரிகாரத்தோடு சொல்ல போறேங்க. கிரக பெயர்ச்சிகள் சுக்கிரன், rahu, சனி, சூரியன், bhudhan, செவ்வாய், குரு மற்றும் கேது எல்லா கிரகங்களும் நம்மளை எந்த அளவுக்கு இப்ப பாசிட்டிவா எந்த அளவுக்கு நம்மளுடைய நடப்புகளை கொடுக்க போகுதுங்கிறத தெளிவுபடுத்துவதற்கான பதிவுங்க. அதுல முக்கியமா ஒரு 4 கிரகங்கள் நம்மளை மிரள வைக்க போகுதுங்க. இது ஆண்டவனுடைய உத்தரவுங்க. அந்த 4 கிரகங்கள் அதுக்கு நாம என்ன ஸ்ரேயஸ் பண்ணணும், என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படிங்கிறத பத்தியும் உங்களுக்கு தகவலா கொடுக்கிற அரிய சந்தர்ப்பம்ங்க. வாங்க ஒவ்வொரு ராசிக்கும் போவோம். நாம சும்மா போனாலும் நம்மளை சும்மா விட மாட்டாங்கங்க. நாம சும்மாதான் நான் சும்மாதான் சாமி இருந்தேன் அப்படின்னுவாங்க. ஆனா நீ ஏண்டா சும்மா இருக்கேன்னு கேட்பாங்க. இது மாதிரி நிறைய பேச்சுக்களை கேட்டு கேட்டு சலிச்சு போனவர்கள் தான் கும்பராசிக்காரங்க.
பேசிக்கலி இப்ப நான் என்னதாண்டா யோசிக்கிறது, நான் யோசிக்கிறதா யோசிக்காம இருக்கிறதா, நம்மளை சிண்டு முடிச்சு விடுவாங்க, கோவப்படுத்துவாங்க, வருத்தப்பட வைப்பாங்க, வீணாக்க பார்ப்பாங்க. ஆனா ஊர்ல எல்லாம் தம்பட்டம் அடிப்பாங்க, என்னாலதான் அவன் நல்லா இருக்கானுவான். உண்மையிலேயே கும்பராசியாலதான் அவன் குடும்பமே நல்லா இருக்குமுங்க, அவன் நல்லா இருப்பான். கும்பராசி மட்டும் இல்லைன்னா நிறைய பேர் பிச்சை எடுத்துக்கிட்டு தான் இருப்பாங்கங்க, வாழ்க்கையில பிச்சை எடுத்துட்டு இருப்பாங்க. கும்பராசி மட்டும் இல்லைன்னா நிறைய பேர் பிச்சை எடுப்பாங்க. ஒரு குடும்பத்துல கும்பராசி இருந்ததுன்னா பல கஷ்டங்களை வருத்தங்களை சமாளிச்சுக்கிட்டு தன்னுடைய கஷ்ட நஷ்டங்களை வெளியில சொல்லாம பொறுத்துக்கிட்டு போகக்கூடியவர்கள் தாங்க. எஸ் ட்ரூட், நான் பேசுறது உண்மை. ஆனா எஸ் உண்மைதாங்க, நான் பேசுறது உண்மை. ஆனா அந்த கும்பராசியை திட்டாதவனே கிடையாதுங்க. அது கும்பராசி இன்னொருத்தவனுக்கு முன்னாடி கேவலப்படுத்தாதவனே கிடையாதுங்க. எங்கேயோ ஒரு மனுஷன் முன்னேறான், ஒரு குடும்பம் முன்னேறான்னா அது ஒரு கும்பராசி, அதுல ஒரு கும்பராசி இருக்குமுங்க. கும்பராசி ஃப்ரெண்டாவது இருப்பாங்க. சுயநலம் இல்லாதவர்கள், சுயசரிதை எழுதாதவர்கள், தம்பட்டம் அடிச்சுக்காதவங்க. இன்னும் சொல்ல போனா அதான் உண்மைங்க. சுயதம் பட்ட சொல்லுவாங்கங்க, நான் செஞ்சேன் நான் செஞ்சேன்னு கிருஷ்ண பரமாத்மா ரோஹிணி நட்சத்திரத்துல அவதரிச்சாருங்க. எல்லாரும் சொல்றாங்க உண்மையிலேயே அவர் கும்பராசியில தான் அவதரிச்சிருக்கணும், அந்த பலன் எல்லாமே அவருக்கு அதுதான் உதவி பண்ற குணம்ங்க. அப்படிப்பட்ட கும்பராசிக்கு மனசுல நிறைய காயம் இருக்குமுங்க, நிறைய வடு இருக்குமுங்க, ஆறா துயரம் இருக்குமுங்க. இந்த கமலஹாசன் படம் ஒண்ணு, அந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா நிறைய கமலஹாசன் இருப்பாங்கங்க. பட பேர் சரியா எனக்கு ஞாபகத்துக்கு வரலங்க, தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க. KS Ravikumar direction நினைக்கிறேங்க. கடைசியில ஆறாமுதான்னு சொல்லிட்டு ஒரு பாட்டி வேடத்துல இருக்கிற கமலஹாசன் அந்த பையனை தேடி வருவாங்கங்க. அப்ப அவரு கருப்பு நிறத்துல இருக்கிற ஒரு கமல் வந்து இந்த சுனாமியில அடிபட்டு அவர் இறந்து போயிருப்பாருங்க. அந்த பாட்டி இவன் தாண்டா என் பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு, இது ஒரு சீன், இது எதுக்குடா இங்க கொண்டு வரேன்னு அந்த கருப்புல நிறத்துல இருக்கக்கூடிய ஆறாமுதம் தான் கும்பராசி. அவர் என்ன பண்ணியிருப்பாருன்னா நிறைய பேருக்காக போராடி இருப்பாருங்க, உண்மையை உடைச்சு பேசியிருப்பாருங்க. பேசுறதுனால அவருக்கு தண்டனை மரணம்ங்க. ஆனா அந்த சில நல்ல உள்ளங்கள் அவங்கள பார்ப்பாங்க. இந்த கும்பராசிக்காரவங்க நிறைய செத்து பொழைக்கக்கூடியவர்கள்ங்க சொல்லுவாங்கங்க. ஒரு தலைவருடைய பாட்டு ஒண்ணு இருக்குங்க, புரட்சி தலைவருடைய பாட்டு, நான் செத்து பிழைச்சவன்டா யமனை பார்த்து சிரிச்சவன்டா அப்படின்னு ஒரு பாட்டு ஒண்ணு வரும். உண்மை இந்த கும்பராசி நிறைய இடங்கள்லயும் மரணத்தையும் பார்த்து வரக்கூடியவருங்க, ஃபெயிலியரையும் மரணத்தையும் பார்த்து வரக்கூடியவருங்க. அதுல ரொம்ப முக்கியம் பழகுனவங்க பாசம் காட்டி ஏமாத்துறது கும்பராசியை தாங்க ஏமாத்துவாங்க. இப்படிப்பட்டவர்களுக்கு 4 கிரகத்தினால ஒரு நன்மை ஏற்பட போகுதுங்க. இந்த நேரத்துல இப்ப கும்பராசியோட மனசு என்ன தெரியுமா சொல்லுது, நான் இண்டிவிஜுவலாவே இருந்துடலாம்னு இருக்கேனுவான், கல்யாணம் பண்ணவன் தான் கெட்டினா, என் பிள்ளைங்க, என் உறவு, என் தங்கங்கள் எல்லாம் அப்படித்தான் சொல்லும். கல்யாணம் பண்ணி சில உறவு சொல்லும், ஏன்டா கல்யாணம் பண்ணோம்னு தோணுது சாமி அப்படின்னு சொல்ல, இன்னும் சில பேர் சொல்லுவாங்க, என்னுடைய எனக்கு ஒண்ணு வேணாம் சாமி, நான் கும்பராசியா பிறந்திருக்கிறேன், என்னால சந்தோஷமா இல்லைன்னு எவனாவது சொல்ல சொல்லுங்க அப்படின்னு கேட்பாங்க. அம்பட்டு கும்பராசி கிட்ட பேசுறது அம்புட்டு பேரும் பூரா பொய்யா பேசுவாங்க. இந்த பூரா பொய்யும் கேட்டு கேட்டு சலிச்சு போய் வாழ்க்கையில என்ன பண்றதுன்னு தெரியாம நிக்கிற கும்பத்துக்கு இப்ப 4 கிரகங்கள் சப்போர்ட் பண்றாங்க. அதுல 12வது வீட்டுல செவ்வாய் இருக்கிறாருங்க. மனதைரியம் ஏற்படுமுங்க. ஆனா ஒன்னே ஒண்ணு கும்பராசிட்ட நான் கெஞ்சி கேட்கிறேன், ஒன்னே ஒண்ணு, பேசுறதுக்கு முன்னாடி யோசிங்க, பேசிட்டு யோசிக்காதீங்க. உங்களை வந்து ட்ரிகர் பண்ணி பேச வைப்பாங்க, உங்க வாயை கிளறுவாங்க. உங்க வாயில இருந்து ஒரு விஷயத்த வெளிவர வைக்கிறதுக்கு என்ன வேணாலும் எதிராளி பண்ணுவான். புருஷனா இருந்தா பொண்டாட்டி பண்ணணும், பொண்டாட்டியா இருந்தா புருஷனே பண்ணுவான். குடும்பத்துல உள்ளவனே நமக்கு சத்ரு. நம்ம வேலைக்கு போக வைக்கிறதும் அவங்கதான், வேலைக்கு போகாம ஆக்குறதும் அவங்கதான். சம்பாதிக்கணும்னு ஆசை கொண்டவர்கள் கும்பராசிக்காரர்கள். இன்னொருத்தனை ஏமாத்தணுங்கிற ஆசை கிடையாதுங்க. ஆனா கும்பராசியை தடுக்கிறது என்ன வழின்னு பல பேரும் கங்கணம் கட்டிட்டு அலைவாங்க. அவனை எல்லா முகத்திரையே இப்ப அவன் எல்லா முகத்திரையே இப்ப காட்டுற நேரம் உங்களுக்கு பூமி சம்பந்தமான லாபம் ஏற்படுமுங்க, மனதைரியம் ஏற்படுமுங்க. ஆனா வாயை மட்டும் கட்டுப்படுத்திக்கோங்க. என்னென்ன பேசிப்போம் பேசும்போன்னு யோசிங்க, பேசிட்டு யோசிக்காதீங்க, பலனே கிடைக்காதுங்க. நம்ம தான் மன்னிப்பு கேட்கிற மாதிரி இருக்குமுங்க. கோபம் கூட அர்த்தமான கோபமா வரணுமுங்க. கோபத்துக்கு கூட ஆள் தோல் பார்த்து கோபம் வரணுமுங்க. இல்லைன்னா நம்ம எதிராளி சரியான ஆளா இல்லைன்னா, தக்க ஆளா இல்லைன்னா அவன்கிட்ட போர் தொடுக்கிறதே ஒரு வீரனுக்கு அழகலைங்க. மன்னிச்சு விடுங்க, அதுவே பெரிய தண்டனைங்க. அவனுங்களுக்கு எவனாவது பேசுறான், உங்களை திட்டுறான், குடும்பத்துல உள்ள இருக்கட்டும் வேலையில உள்ளவனா இருக்கட்டும், உங்களை திட்டுறான்னா அவனை மன்னிச்சு விடுங்க, திரும்பி பேசாதீங்க. அவனுக்கு அது வந்து மரண தண்டனை, தூக்கு கயிறை கொடுக்கற மாதிரி நீங்க திருப்பி பேசாது. இந்த நேரத்துல உங்க பேச்சை கம்மி பண்ணுங்க. இனிமேல் உங்களுடைய வாய்ஸ் கம்மி பண்ணுங்க, உங்க வளர்ச்சி அதிகமாக போகுதுங்க. எல்லாம் நீங்க நினைச்சதா பேசிட்டு பாராட்டு வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. உங்க காசுல தின்னு கொளுத்து வீணா போவாங்க. உங்களை கொஞ்சம் கூட கண்டுக்க மாட்டாங்க, மதிக்கவே மாட்டாங்க. அவங்களெல்லாம் இப்ப யோசிக்காதீங்க. இந்த நேரம் உங்களுக்கான நேரமுங்க. அதிலும் உங்க ராசியில bhudhan, சுக்கிரன், rahu, சனி எல்லாம் உட்கார்ந்து கூட்டமே இருக்குங்க. சுக்கிரன் என்ட்ரி, சூரியன் அடுத்தது மாசி மாதம் 1ஆம் தேதி என்ட்ரி, bhudhan வக்கரமுங்க. ஸ்பெஷல் பர்மிட் எல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. நீங்க எதுக்காவது எதிர்பார்த்திருந்த பர்மிட் எல்லாம் கிடைக்க போகுதுங்க. நல்ல நண்பர்கள் கிடைக்க போறாங்க. விமோசனம் கிடைக்க போகுதுங்க. ஒன்னே ஒண்ணுதான், பேசுறத கம்மி பண்ணுங்க. ஸ்பீச்லெஸ் யாருக்காவது ஒர்க் பண்றோங்கிறத உங்களுக்காக ஒர்க் பண்ணுங்க. உங்களை சாட்டிஸ்ஃபைடுக்கு மட்டும் ஒர்க் பண்ணுங்க. இப்போ ஒரு கங்கணம் கட்டிட்டு முடிவு பண்ணுங்க. மேக்சிமம் வீட்டுல இருக்கக்கூடிய விருப்பங்கள் இருக்கிறவங்க வீட்டை விட்டு கொஞ்சம் வெளியில போற மாதிரி பாத்துக்கோங்க.
ஒர்க் முடிச்சுட்டு வீட்டுக்கு வர மாதிரி பாத்துக்கோங்க. வீட்டுல இருந்தாலே பிரச்சனை வரும். ஏதாவது நம்ம வேலை சொல்லிட்டே இருப்போம். நம்மளைய எக்ஸஸா நல்லா வேலை செஞ்சா கூட ஏன் அதை செஞ்சோன்னு குறை கண்டுபிடிப்பான். ஸோ அதனால கும்பராசிக்காரர்கள் இந்த நேரத்துல உங்களுக்கு நல்ல நேரம், செல்வாக்கு பெருகுமுங்க. வெளி மனுஷன் மூலமா உங்களுக்கு நல்லது நடக்குமுங்க. நிறைய பேர் உங்களை பாராட்டுவாங்க. வார்த்தையை மட்டும் ப்ளீஸ் கம்மி பண்ணி பேசுனீங்கன்னா கும்பத்திற்கு சிறப்புங்க. இந்த நேரத்துல கும்பராசிக்காரர்கள் என்ன செய்யணும் பரிகாரம் அப்படின்னா 2 பரிகாரம் அவசியம் பண்ணணுங்க. முதல் பரிகாரம் கும்பராசிக்காரர்கள் சமுத்திரஸ்தானம் பண்ணணுமுங்க. எங்க கடல் இருக்கோ போய் அந்த கடல்ல ஒரு தடவை குளிச்சுட்டு வாங்க. திருச்செந்தூரா இருக்கட்டும், ராமேஸ்வரமா இருக்கட்டும், திரிவேணி சங்கமம் 3 ஆறு ஓடுற இடத்துக்கு போய் குளிச்சுட்டு வாங்க. தலை காவிரி முடிஞ்சா போயிட்டு வாங்க. ஆத்துல குளிக்கணும், இல்ல கடல்ல குளிக்கணும், சமுத்திரத்துல குளிக்கணும், இல்லைன்னா ஜலஸ்நானம் பண்ணணுங்க. எங்க வேணாலும் பண்ணுங்க. எங்கேயும் பண்ண முடியல சுவாமி, ஒரு நான் ஒரு ஊர்ல நான் வெளிநாட்டுல இருக்கேன், உங்க வீட்டுல சுவரை திறந்து விட்டுட்டு கங்கை, யமுனை, கோதாவரி, சரஸ்வதி, நர்மதே, சிந்து, காவேரி, ஜலஸ்மி சந்நிதம் குருன்னு சொல்லி மந்திரத்தை சொல்லி தண்ணி குளிங்க. எல்லாம் தமிழ்ல சொல்லுங்க. கங்கையில குளிச்சிருக்க குளிக்கிற மாதிரி நினைக்கிறேன், காவேரியில குளிக்கிற மாதிரி நினைக்கிறேன், யமுனையில குளிக்கிற மாதிரி நினைக்கிறேன் நினைங்க. நினைச்சாலே குளிச்ச பலன் உங்களுக்குங்க. போஸ்ட் ஆபீஸ்ல பணம் கட்டுனீங்கன்னா அந்த இதெல்லாம் கொடுப்பாங்க. கங்காஜால் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி எல்லாம் வரும், வாங்கி குளிங்க. நம்புங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு நீங்க ஜலஸ்நாமம் பண்ணணுங்க. பாவம் போறதில்ல, நீங்க பாவம் பண்ணல, பல பேருடைய கெட்ட எண்ணம் உங்க மேல இருக்குங்க, அவங்களுடைய பார்வை இருக்குங்க, அது போகணுமுங்க. உங்க வளர்ச்சியை தடுக்கப்பட்டிருக்காங்க. இப்ப இந்த நேரம் இதை பண்ணா வளர்ச்சி கூடுமுங்க. அதே மாதிரி ரெண்டாவது அவசியம் செய்ய வேண்டியது மலை பிரதேசங்கள் இல்லைன்னா எங்கேயாவது தனிமைன்னு சொல்லுவாங்க. ஒரு 2 நாள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு இடத்துல போய் தங்கிட்டு வாங்க. கும்பராசிக்காரர்கள் மனமுதிர்ச்சி ஏற்படும் ஒரு ஓய்வுங்க. அங்க ஓய்வுங்கிறத போயிட்டு போய் நிறைய தின்னுட்டு உட்கார்ந்துருக்காதீங்க, அது வேண்டாம். கண்டதை தின்னுக்கிட்டு வயித்தை ரொம்பவும் பண்ணி கஷ்டப்படாதீங்க. பிடிச்சதை சாப்பிடுங்க, பிடிச்சதை சாப்பிடுங்க. அதுல ஒண்ணு சந்தோஷம்ங்க. டைம் எடுத்து சாப்பிடுங்க. 7 மணிக்கு நைட்னா 7 மணிக்கு பிடிச்சதை சாப்பிடுவாங்க. மதியானம் 1 மணிக்குனா பிடிச்சதை சாப்பிடுவாங்க. காலையில 7 மணிக்குனா பிடிச்சதை சாப்பிடுங்க. பிடிச்சிருக்குங்க அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துல தங்குறீங்க பேர்ல சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க சில பேர். அந்த பழக்கம் வேண்டாமுங்க. மனசையும் உடம்பையும் ஒடுக்க வேண்டிய நேரத்துல இப்ப கும்பராசி இருக்குங்க. அப்பதான் தைரியம் வர வைக்க முடியுமுங்க. நிறைய பேரை ஃபேஸ் பண்ண முடியுமுங்க, சக்சஸ் பண்ண முடியுமுங்க. இப்போ உங்களுக்குள்ள ஒரு மனமுதிர்ச்சி ஏற்படுத்தி உங்களுக்கு ஒரு நல்ல நேரத்தை ஏற்படுத்துவது இது மட்டும் செய்யுங்க. மூணாவது பரிகாரம் அவசியமா கும்பராசிக்காரர்கள் செய்ய வேண்டியது துர்கா பரமேஸ்வரன் சொல்லுங்க. துர்க்கையினுடைய மந்திரம் காத்தியாயன வித்மஹே கன்னியாகுமரி தீமஹே தன்னோ துர்க்க பிரஜோதிகை, இந்த மந்திரத்தை சொல்லிக்கோங்க.
வெள்ளிக்கிழமையில ஞாயிற்றுக்கிழமையில rahu காலத்துல துர்க்கைக்கு ஒரு அபிஷேகத்துக்கு கொடுங்க. அபிஷேகத்தை கொடுத்து துர்க்கை அம்மனுக்கு சகஸ்கரநாம அர்ச்சனைன்னு பேரு. குங்குமத்துல தாளம்பூ குங்குமம் வாங்கி கொடுத்து சகஸ்கரநாம அர்ச்சனை பண்ணுங்க. சத்தியமா சொல்றேன், கும்பராசிக்காரர்களுக்கு தைரியம் பிறக்குமுங்க. துர்க்கை அனுகிரகம் கிடைக்குமுங்க. நம்ம வாழ்க்கை சுபிக்ஷமா இருக்குமுங்க. பண்ணி பாருங்க, சக்சஸ் ஆகுமுங்க. நல்லது நடக்குமுங்க. கும்பம் விரயங்களை கட்டுப்படுத்த வேண்டிய காலகட்டம் இதுங்க. ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்துல சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் சேர்க்கை இருப்பதால கவனத்தை தொழில மட்டும் செலுத்தினால் தேவையற்ற சங்கடங்களிலிருந்து தப்ப முடியுமுங்க. புதியதா சொந்த தொழில் செய்யும் முயற்சியை ஒத்தி வைக்கணுமுங்க. வாழ்க்கை துணையின் படிப்பிற்கேற்ற வேலை கிடைக்குமுங்க. சிலரின் கல்வி சார்ந்த விஷயங்கள்ல ஏற்பட்ட தடை அகலுமுங்க. பூர்வீக சொத்து தொடர்பான வழக்குகளில் விசாரணை தாமதமாகுமுங்க. வாழ்க்கை துணைக்கு தாய் வழி பூர்வீக சொத்துக்கள் கிடைக்குமுங்க. சுப செலவிற்கான கடன் பெற நேரலாமுங்க. பணிபுரியும் இடத்துல சக ஊழியர்களிடம் ஏற்பட்ட மனசங்கடம் தீருமுங்க. நிலம், தோட்டம், வாகனம் வாங்கும் எண்ணம் கைகூடுமுங்க. திருமணம் நிச்சயமாகுமுங்க. வாய்ப்பு பிரகாசமா உள்ளதுங்க. உடன் பிறந்தவர்களுடன் நல்லுறவு ஏற்படுமுங்க. சிலருக்கு வெளியூர் அல்லது வெளிநாட்டில் சென்று பிழைக்கும் எண்ணம் தோன்றுமுங்க. இடமாற்றம், ஊர் மாற்றம், வேலை மாற்றம் என நிம்மதியை தேடுமுங்க. மாற்றங்கள் உண்டாங்க. இனி வரும் காலங்கள்ல காரியங்கள் முடிவதில் தாமத போக்கு காணப்படுமுங்க. தேவையற்ற மனசஞ்சலம் உண்டாகலாமுங்க. யாரையும் நேருக்கு நேர் எதிர்க்காமல் அனுசரித்து செல்வது நன்மையை தருமுங்க. கெட்ட கனவுகள் தோன்றலாமுங்க. வயிறு தொடர்பான நோய்கள் ஏற்பட்டு நீங்குமுங்க. தொழில் வியாபாரம் மெத்தனமாக காணப்பட்டாலும் பணவரவு இருக்குமுங்க. புதிய வாடிக்கையாளர்களிடம் நிதானமாக பேசி வியாபாரம் செய்வது நல்லதுங்க. போட்டிகளை கண்டு கொள்ளாமல் தவிர்ப்பது நல்லதுங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சலும் டென்ஷனும் ஏற்பட்டு நீங்குமுங்க. வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லதுங்க. கணவன் மனைவிக்கிடையே தேவையில்லாத ஒரு விஷயத்தால கருத்து வேற்றுமை உண்டாகலாமுங்க. எனவே கவனமா இருப்பது நல்லதுங்க. பிள்ளைகளால திடீர் செலவு உண்டாகலாமுங்க. உறவினர்கள் மூலம் நன்மைகள் ஏற்படுமுங்க. பெண்களுக்கு யாரையும் எதிர்த்து கொள்ளாமல் அனுசரித்து செல்வது நன்மையை தருமுங்க. கலைத்துறையினர் கூடுதலா உழைக்க வேண்டி இருக்குமுங்க. அரசியல் துறையினருக்கு மேலிடத்துடன் கருத்து வேற்றுமை உண்டாகலாமுங்க. மாணவர்களுக்கு விளையாட்டு போட்டிகள்ல கலந்து கொள்பவர்கள் கவனமா இருப்பது நல்லதுங்க. பாடங்களை படிப்பதில் கூடுதல் கவனமும் ஆசிரியர்களிடத்தில் பேசும்போது நிதானமும் தேவைங்க. பணப்புழக்கம் அதிகரிக்குமுங்க. செலவுகள் குறைவு என்பதால சிறிது சேமிக்க முடியுமுங்க. பிள்ளைகள் மூலம் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமா முடியுமுங்க. தந்தை வழி உறவினர்கள் வருகையால வீட்டுல சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடுமுங்க. குடும்பம் தொடர்பான முக்கிய முடிவு எடுப்பது சாதகமாக முடியுமே. நீண்ட நாட்களா செலுத்த முடியாமல் இருந்த குலதெய்வ பிரார்த்தனையை நிறைவேற்றும் வாய்ப்பு ஏற்படுமுங்க. அலுவலகத்துல மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படுமுங்க. சக பணியாளர்கள் உங்களுக்கு அனுசரணையாக நடந்து கொள்வார்கள்ங்க. ஒரு சிலருக்கு அவர்கள் விரும்பியபடி இடமாறுதல் கிடைக்குமுங்க. அட்வர்டைஸ்மெண்ட் துறையில் இருப்பவங்களுக்கு வியாபாரத்துல லாபம் அதிகரிக்குமுங்க. சக வியாபாரிகளுடன் சுமூகமான போக்கு ஏற்படுமுங்க.
பங்குதாரர்கள் அனுசரணையாக இருப்பார்கள்ங்க. விற்பனையை பெருக்குவதில் பணியாளர்கள் உற்சாகமா ஈடுபடுவார்கள். குடும்பத்தை நிர்வகிக்கும் கவனிக்கும் பெண்களுக்கு உற்சாகமான காலகட்டமாக இது இருக்குமுங்க. உறவினர்களோட வருகை மகிழ்ச்சி தருமுங்க. பிள்ளைகளோட பெருமை உண்டாகுமுங்க. அடுத்ததா உங்களோட நட்சத்திர பலன்களை பார்க்கலாமுங்க. முதலாவது பாத்தீங்கன்னா avittam 3 மற்றும் 4ஆம் பாதங்கள். இந்த காலகட்டத்துல உடன் இருந்து தொல்லை கொடுத்தவர்கள் விலகுவாருங்க. வெற்றி பெறும் பட்டியல்ல உங்கள் பெயரும் இடம்பெற போகுதுங்க. வியாபாரிகள் வரவு செலவு கணக்கை சரியாக வைத்துக் கொள்ளணுமுங்க. குறைந்த முதலீட்டுல புதிய வியாபாரம் தொடங்கலாமுங்க. உங்கள் வியாபாரத்தை விரிவுபடுத்தலாமுங்க. கலைஞர்கள் திருப்திகரமான பலனை எதிர்பார்க்கலாமுங்க. ரெண்டாவது பாத்தீங்கன்னா சதய நட்சத்திரக்காரங்க. இந்த காலகட்டத்துல உங்களுக்கு அலைச்சலும் பளுவும் இருக்கத்தான் செய்யுமுங்க. அரசு உதவி கிடைக்குமுங்க. உடன் பணிபுரிவோரால் பாராட்டும் அங்கீகாரம் கிடைக்குமுங்க. அரசியல்வாதிகள், பொதுநல சேவகர்கள் சீரான பலனை காண்பருங்க. பதவிகள் வந்து சேருமுங்க. மாணவர்கள் விடாமுயற்சியுடன் படிப்பது நல்லதுங்க. அதிகமாக உழைக்க வேண்டியது இருக்குமுங்க. உடல் நலம் சிறப்பா இருக்குமுங்க. தொடர்ந்து நற்பலனை பெறலாமுங்க. கெட்ட சகவாசத்துல சற்று எச்சரிக்கை தேவைங்க. அதிகமா சிரத்தை எடுத்து படிக்க வேண்டியது இருக்குமுங்க. முன்னேற்றத்திற்கு வழி காண்பீர்கள். மேற்படிப்புல எதிர்பார்த்திருந்த துறை கிடைக்குமுங்க. மூன்றாவதா இருக்கக்கூடியவங்க poorattathi 1, 2, 3ஆம் பாதங்கள்ங்க. இந்த காலகட்டத்துல புதிய நிலம் வாங்கலாமுங்க. பெண்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குமுங்க. புதிய நண்பர்களிடம் சேரும் முன் எச்சரிக்கை தேவைங்க. நினைக்கின்ற காரியங்கள் அனைத்தும் சுணக்கமின்றி நடைபெறுமுங்க. போட்டி பொறாமை எதிர்ப்புகளை சிறப்பாக சமாளித்து விடுவீர்கள். உங்களுடைய வாக்கு வன்மையால் எதையும் சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தில் உள்ள எதிர்ப்புகள் விலகுமுங்க. உங்களது செயல்களுக்கு முட்டுக்கட்டை போட்டவர்கள் விலகி விடுவார்கள். முயற்சிகள் சாதகமான பலன் தரும். பண வரத்து அதிகரிக்குமுங்க. நீண்ட நாட்களா இருந்து வந்த பிரச்சனைகள் சாதகமாக நடந்து முடியுமுங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா அதிர்ஷ்ட எண்களுங்க 2 மற்றும் 5ங்க. நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் பழனி ஆண்டவருங்க. பரிகாரம் பார்த்தீங்கன்னா தினமும் காலையில பூஜை அறையில தீபம் ஏற்றி கீழ்காணும் பாடலை 27 முறை நீங்க பாராயணம் செய்யணுமுங்க. தெய்வ திருமலை செங்கோட்டில் வாழும் செழுஞ்சுடரே, வை வைத்த வேற்படை வானவனே மர வேணுனை நான், ஐவர் கிடம் பெற காலிரண்டோட்டி யுதிலிரண்டும் கை வைத்த வீடு குலையும் முன்னே வந்து காத்தருளே. இந்த பாடலை நீங்க பாராயணம் செய்யுங்க. மேலும் இன்னொரு பரிகாரம் சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. ஸ்ரீ சரபேஸ்வரரே ஞாயிற்றுக்கிழமைகள்ல தீபம் ஏற்றி வழிபட்டு வர எல்லா தடங்கல்களும் நீங்குமுங்க. காரிய வெற்றி ஏற்படுமுங்க. மேலும் உங்க வாழ்க்கையில நல்லது நடக்க தை மாச பஞ்சமி ரீதியில varahi அம்மனை வழிபடுங்க. பல நன்மைகள் உண்டாகுமுங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.